Gettimelam serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முருகனும் ரேவதியும் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அவங்க ஹால்லே படுத்து தூங்குறாங்க. இதை பார்த்த பாட்டிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, ஆனா இப்படி ஹால்ல படுத்து தூங்குறாங்களே அப்படின்னு அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லா ரேவதியும் முருகனும் ரொம்ப ஜாலியா வந்து பேசிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பாட்டி லக்ஷ்மி கிட்ட வந்து சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, ஆனா இவங்களுக்குன்னு ஒரு ரூம் இல்லையே, ஹால்ல படுத்து தூங்குறாங்களே அப்படின்னு சொல்ல, நானும் அவரும் இதை பத்தி பேசிக்கிட்டு தான் இருந்தோம், ஏதாவது நாங்க ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. நைட்டெல்லாம் ரேவதி கிட்ட பேசிட்டு இருந்ததுனால முருகன் நல்லா வந்து தூங்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்த ராகவனுக்கு பயங்கர கோவம். நேரா முருகன் கிட்ட வந்து காலால எட்டி உதச்சி முருகனை வந்து எழுப்புறாரு. இதை பார்த்ததுமே கவிதாக்கு பயங்கர கோவம். ராகவன் அப்படி பண்ணதுனால முருகன் அலறி அடிச்சுக்கிட்டு பாயெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வந்து ஓடுறாரு. அதுக்கப்புறமா ரேவதியை வந்து பாக்குறாரு ராகவன். ஆமா அந்த பொண்ணு எங்க அப்படின்னு போயிட்டு கவிதா கிட்ட கேட்க, அப்போ அவ எங்கேயோ வெளியில போயிருக்கா அப்படின்னு சொன்னதுமே ராகவனுக்கு இன்னும் கோவம் வந்துடுது. ஆமா என்ன இது, அவங்க இஷ்டமா போறாங்க வராங்க அப்படின்னு பேசிட்டு இருக்க கரெக்டா ரேவதி அங்க வராங்க. என்னம்மா எங்க போயிட்டு வந்த அப்படின்னு கேட்க, இல்ல பூ வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்ல, இங்க பாரு, நீ இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட, எப்படி வந்தேன்னு தெரியும்ல, ஒழுங்கா இந்த வீட்டுல இருக்கிற வேலையை பாரு, நீ மத்த வேலையெல்லாம் ஒண்ணும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதனால ரேவதிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இத்தனை வருஷமா நான் பண்ணிட்டு இருந்ததை எப்படி விட முடியும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா கவிதா, நீ உடனே இதெல்லாம் செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது, முதல்ல இந்த வீட்டுல நீ பழக ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு கவிதா வந்து ரேவதிக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா முருகன் வந்து பூக்கடைக்கு போக, அப்போ ரேவதி நான் வந்து வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் பூக்கடைக்கு வரேன், அது வரைக்கும் நீ என்னோட கடையை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி முருகனை அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் துளசி முருகனுக்கு கல்யாணம் ஆன விஷயத்த அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. அஞ்சலி இதை கேட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுவாங்க. இதை பத்தி வந்து மகேஷ் கிட்ட வந்து சொல்றாங்க. ஆனா மகேஷ்க்கு அது ஒரு மாதிரி இருக்கும். என்னது முருகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க அஞ்சலிய அந்த சந்தோஷத்தை வந்து எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க. ஸ்வீட் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ மகேஷ் கிட்ட வந்து கேக்குறாங்க, அண்ணன் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதனால நாம போயிட்டு அவரை நேர்ல பார்த்து விஷ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ மகேஷ் வந்துட்டு அதெல்லாம் என்னால முடியாது, எனக்கு நிறைய மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க. இதனால அஞ்சலி வந்து கொஞ்சம் கோச்சுப்பாங்க மகேஷ் கிட்ட. இன்னொரு பக்கம் முருகன் வந்து ரேவதியும் ரெண்டு பேரும் வந்து ஹால்ல தூங்குறத பார்த்துட்டு துளசிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. லக்ஷ்மியும் சிவராமனும் அவங்களோட ரூம்ல வந்து முருகன் ரேவதியை படுத்து சொல்லி சொல்ல, துளசி ஒரு பக்கம் நாம என்ன பண்றது, நாம பேசாம அஞ்சலியோட வீட்டுக்கு போயிடலாம், ஒரு நாலஞ்சு நாள் அஞ்சலியோட வீட்டுல இருந்தனா அப்ப இந்த ரூம் ஃப்ரீயா இருக்கும், அப்ப அவங்க ரெண்டு பேரும் இந்த ரூம்ல இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அஞ்சலிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அண்ணனும் அண்ணியும் ஹால்லயே தூங்குறாங்க, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதனால நான் உங்க வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தங்குறேன், அது அப்போ அந்த ரூம் ஃப்ரீயா இருக்கும்ல, அவங்க இந்த ரூம்ல இருப்பாங்கல்ல, நானும் தியாவும் உன்னோட வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்ல அதை கேட்டு அஞ்சலிக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.